ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி mahanathi சீரியலில் விஜய் ரூம்குள்ளே வர்றாரு. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரி நல்லா பெட்டில் உட்காந்துட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு விஜய் செம்ம கடுப்பாயிடுறாரு. அவர் வாங்கி கொடுத்த ஜுவல்ஸ் எல்லாத்தையும் சும்மா ட்ராயரில் போட்டு திறந்து போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. உள்ளே வந்தவர், ஏன் காவேரி இப்படி பண்ணுற, எங்கே பாரு எவன் இவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்க, எல்லாத்தையும் ஏன் இப்படி வெளியே போட்டு வச்சிருக்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க என்கிட்ட தானே பீரோ சாவியை நீங்கள் கொடுத்து வச்சுருக்கீங்க, அதான் நான் வெளியே போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அம்மாடி கத்த ஆரம்பிக்காத, இந்தா உன் சாவி, இதை நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு கையில் கொடுத்துட்றாரு. அதுக்குள்ளே என்ன தான் இருக்குன்னு தெரியல, சாவியை கையோடயே எடுத்துகிட்டு போயிடுறியே, அதுக்குள்ளே ஒரே ஒரு ஃபோட்டோ இருக்குது, அதை நான் பார்த்துட்டா என்ன, இல்லை வேறு எதையாவது தூக்கிட்டு போயிடுவேன்னு சொல்லிட்டு சாவியை உங்கள் கையோடு வச்சுருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி எல்லாத்தையும் உள்ளே எடுத்து வச்சிடுறாங்க. காவேரி கேட்குறாங்க விஜய்கிட்ட, ஆமாம் உங்கள் ஆஃபீஸில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் சம்பளம் ஒன்று கொடுக்குறீங்களா இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் கேட்குறேன்னு கேட்கும்போது, எனக்கு இன்னும் சம்பளமே வரலையே பாஸ், எனக்கு இன்னும் சம்பளமே வரலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதெல்லாம் வந்திருக்கும், மொபைல் எடுத்து செக் பண்ணி பாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதோடு காவேரி என்ன பண்ணுறாங்க, எடுத்து செக் பண்ணி பார்க்குறாங்க. ஃபோனில் வந்து 50,000 வந்து கிரெடிட் ஆகிருக்கு. ஐயோ 50,000மா, எனக்கு சேல்ரி 50,000மா, விஜய் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. விஜய் இப்படியே பார்க்குறாரு. என்னங்க இப்படி என்னை பார்க்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது காவேரி சொல்கிறாங்க, ஏங்க எனக்கு 50,000 சொல்லுறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஏன் குறைய போட்டுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டு பாட்டு சினிமா பாட்டெலாம் பாடி துள்ளி குதிக்கிறாங்க. அதை பார்த்துட்டு விஜய் கேட்குறாரு, உனக்கு 10 லட்சத்துக்கு நான் நகை வாங்கி கொடுத்துருக்கேன், அதுக்கெல்லாம் எப்படி நீ சந்தோஷப்படலை, இந்த சம்பளம் போட்டதுக்கு இப்படி சந்தோஷப்படுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு காவேரி சொல்கிறாங்க, அது உங்களோட காசுங்க, இது நான் சம்பாரித்த காசு, அது நான் போகும்போது அந்த நகையெல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போக போகிறேன், அதுக்கு எதுக்கு நான் சந்தோஷப்படணும்னு கேட்கும்போது, எதுக்கு நீ கொடுத்துட்டு போகிற, அதெல்லாம் நீ எடுத்துகிட்டு கூட போகலாம், அப்படிலாம் நீ கொடுத்துட்டு போக தேவையில்லை அப்படின்னு. ஏங்க இன்னும் 8 மாதம் தான் நான் இருக்க போகிறேன், அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட நான் கொடுத்துட்டு போயிடுவேன்னு சொல்லும்போது, காவேரி இப்படியே பேசாத, எனக்கு அப்படியே ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அப்படியே டென்ஷன் ஆகுறாரு. மாதிரியா இருக்கா, ஒரு மாதிரியா இருக்கா, இதே மாதிரி தானே எனக்கும் இருக்கும், ஒரு நாளைக்கு 10 தடவை சொல்கிறீங்களே இந்த போயிடுவேன் போயிடுவேன் கான்ட்ராக்ட் ஒய்ஃப்னு, அப்போ எனக்கு எப்படி இருக்கும், இப்போ மட்டும் உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கோ அப்படின்னு சொல்லும்போது, இனிமேல் இப்படிலாம் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. விஜய் முகத்தில் அப்படி ஒரு நடுக்கம் தெரியுது. இவர் எப்படி காவேரி 8 மாதம் முடிச்சதுக்கப்புறம் போகும்போது கண்டிப்பாக இவர் அழுதே போடுவார்னு தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இவர் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. விஜயோட முகத்தை பார்க்கவே முடியல. இப்படிலாம் பேசாதனே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதோட காவேரி சொல்கிறாங்க, சரி சரி பேசலை, இனிமேல் நீங்களும் இப்படி சொல்லிகிட்டு இருக்காதீங்க, நான் போகும்போது எனக்கு போய்க்கிற தெரியும், அந்த நகையில் ஒரு கிராமம் கூட நான் எடுத்துகிட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லை இல்லை நீ எடுத்துகிட்டு போகிறதுனா கூட நீ எடுத்துகிட்டு போகலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இந்த நகையிலலாம் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க காவேரி. அதோட விஜய் சொல்கிறாரு, முதல்ல நகையில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத பொண்ணை இப்போ தான் நான் பார்க்குறேன், என்ன மாதிரி நிறையா பேர் இந்த உலகத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அதுக்கு விஜய் சொல்கிறாரு, நிறையா பேர் இருந்தாலும் ஃபஸ்ட் டைம் நான் உன்னையே தானே பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த பேச்சை ஆரம்பிக்கவும் 8 மாதம்னு சொல்லவும் விஜயோட முகத்தில் ரொம்பவே மாற்றம் தெரியுது. இவ்வளோ நாளாக காவேரி தான் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. முத தடவை அவங்களாவது ஃபீல் பண்ணி உள்ளக்கையே சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆனால் விஜய் வந்து வெளிப்படையாகவே இப்படி பேசாத, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை பார்க்கும்போது கொஞ்சம் நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. அவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் நம்மளுக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இதுலேருந்தே விஜய்க்கு மனசுக்குள்ளே காவேரி வந்துட்டாங்கன்னு நல்லாவே புரியுது. இன்றைக்கி எபிசோடு யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி விஜயோட முகம் இப்படி மாறினது யார் யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்துச்சோ அவங்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் விஜய் காவேரின்னு சொல்லிட்டு ஹார்ட் போடுங்க.